அதே நேரத்துல அங்க ஒரு கப்பு ஸ்வான் வந்தது. அது சொல்ற விஷயத்த கேட்ட எல்லா ஜந்துகளும் ரொம்ப ஆச்சரிய போறாங்க.
சிங்கராஜா, எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த காட்டு விலங்கெல்லாம் எங்க போய்கிட்டே இருக்காங்கன்னு, யார் மாயமாக்குறாங்கன்னு கூட எனக்கு தெரியும்.
கருப்பு ஸ்வான் ஒரு மெஜிஷியன். ஆனாலும் ஒரு நாளும் கூட அதோட மேஜிக் வித்தைகளை தப்பா பயன்படுத்ததில்ல. அதோட மேஜிக்கால ஜந்துகளுக்கு எப்பவுமே உதவிதான் பண்ணும். ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, கருப்பு ஸ்வான் அதோட மேஜிக் புக்க தேடிட்டு இருந்தது. ஆனா அதுக்கு அதோட புக் கிடைக்கல.
என் மந்திர புத்தகம் அ, எங்க போச்சு? நான் இங்க தானே வச்சிருந்தேன்.
கருப்பு ஸ்வான் அதோட மேஜிக் புக்க தேடுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுது. ஆனா அதுக்கு அது கிடைக்காததால ரொம்ப கவலையா இருந்தது. அதுக்கப்புறமா அதோட புக்க கண்டுபிடிக்கிறதுக்காக அது அது வீட்ல இருக்கிற ஒரு மாயா கண்ணாடி கிட்ட சொல்லுது.
மந்திர கண்ணாடி, நீ சொல்லு, என் மந்திர புத்தகம் அது எங்க இருக்கு?
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மாயா கண்ணாடியில இருந்து ஒரு புகை வருது.